India Australia first one day மேட்ச்ல இந்தியன் டீம் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல இந்தியன் டீம் பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
India Australia limited over series நடக்குது. முதல்ல நடந்த டி டுவெண்ட்டி சீரியஸ்ல ஆஸ்திரேலியா ரெண்டுக்கு ஜீரோன்னு வின் பண்ணாங்க. அந்த சீரியஸ்ல மேக்ஸ்வெல்லோட ஆட்டம் அதிரடி. அடுத்து five match one day series start ஆச்சு. முதல் மேட்ச் ஹைதராபாத்ல நேற்று நடந்துச்சு. டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல இந்தியன் டீமோட பவுலிங் அட்டகாசம். பும்ரா வழக்கம் போல ஆரம்பத்திலே விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அவருக்கு கம்பெனி ஷமி. ஷமியோட பவுலிங் அபாரம். அவரோட பவுன்சரை எதிர்த்து விளையாட முடியாம ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் எல்லாம் தடுமாறினாங்க. அதுலேயும் குறிப்பா இவரோட முதல் மூணு ஓவர்ல ரெண்டு ஓவர்ஸ் மெய்டன். ஆரம்பத்துல இருந்து மட்டுமில்ல, ஒட்டுமொத்தமாவே இந்த இன்னிங்ஸ்ல ஷமியோட பவுலிங் அசத்தல் தான். ரன்னை கட்டுப்படுத்தினது மட்டும் இல்லாம தேவையான நேரத்துல விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு முகமது ஷமி. ரெண்டாவது விக்கெட்டுக்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பில்டான நேரத்துல கேதார் ஜாதவ் சரியான நேரத்துல ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாரு. அதுக்கு அப்புறம் வந்த பேட்ஸ்மேன் எல்லாம் குல்தீப் யாதவை சமாளிக்க முடியாம விக்கெட் கொடுத்தாங்க. இதனால மிடில் ஓவர்ஸ்ல ஆஸ்திரேலியன் டீமுக்கு ரன் ரேட் ஏற வாய்ப்பே இல்லாம போச்சு. ஆனா இந்தியன் பவுலர்ஸ் வழக்கம் போல கடைசி நேரத்துல கொஞ்சம் ரன்ஸ் விட்டாங்க. இந்தியன் டீம் விளையாடின கடைசி ஒரு சில டெஸ்ட் மேட்சஸா இருக்கட்டும், லிமிடெட் ஓவர் மேட்சஸா இருக்கட்டும், ஆப்போனன்ட் டீம் முதல் ஆறு ஏழு விக்கெட் போன பிறகும் கூட அதுக்கு அடுத்தும் ஐம்பது ரன்கள் வரை சேர்த்திருக்கிறாங்க. நேற்றைய மேட்ச்லையும் இதே தான் நடந்துச்சு. ஒருவேளை கடைசி நேரத்தில் இந்த ரன்ஸ் எல்லாம் விட்டு கொடுக்காம இருந்திருந்தா இருநூத்தி பத்து ரன் தான் டார்கெட்டாகவே இருந்திருக்கும். ஆனால் டார்கெட்ல ஒரு பத்து இருபது ரன் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருச்சு. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் இந்தியன் டீமோட பவுலிங் அசத்தல் சிறப்பு. இந்தியன் டீமோட பேட்டிங் பற்றி சொல்லணும்னா ஓப்பனிங் ரோஹித் தவான். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபோரோட ஸ்டார்ட் பண்ணாரு ரோஹித் சர்மா. இன்னொரு பக்கம் ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆனாரு ஷிகர் தவான். ரீசெண்ட் டைம்ல தவானோட ஃபார்ம் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அதே சமயம் கே எல் ராகுல் டி டுவெண்ட்டி சீரீஸ்ல அதிரடி காட்டி ஃபார்ம்க்கு வந்திருக்கிறாரு. அதே போல ராகுலோட ஃபார்ம் கண்டினியூ ஆகிறதுக்கு அடுத்தடுத்து நிறைய மேட்சஸ் கொடுக்கணும். அதனால தவானுக்கு பதில் அடுத்தடுத்த மேட்சஸ்ல கே எல் ராகுல் விளையாடுறதுக்கான வாய்ப்பு அதிகம். தவான் அவுட் ஆன பிறகு ரோஹித் விராட் ஒரு நல்ல கம்போஸ்ட் பார்ட்னர்ஷிப், நிறைய பவுண்டரிஸ் ஸ்கோர் பண்ணாங்க. ரோஹித் ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி ஐல எப்படி அவுட் ஆனாரோ அதே மாதிரி ஷாட்ல இந்த மேட்ச்ல ஒரு ஃபோர் அடிக்க, இன்னொரு பக்கம் விராட் கோலி ஒரு புல் ஷாட்ல ஒரு பிளாட் சிக்ஸ். இந்த பார்ட்னர்ஷிப் ரன் ரேட் குறையாம பார்த்துக்கிட்டாங்க. நாற்பத்தி நாலு ரன்ல அவுட் ஆனாரு விராட் கோலி. சமீபத்திய காலங்களில் மூணாவது முறையா ஒரு ஃபார்ட்டி பிளஸ்ல அவுட் ஆகுறாரு விராட். நிதானமா விளையாடினாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்து விக்கெட் விழுந்தா சிக்கலாயிடும், மேட்ச் வின் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் நிதானமா விளையாட தொடங்கின ரோஹித்தும் அவுட், அடுத்து வந்த ராயுடுவும் அவுட்.
லேசான தடுமாற்றம் தொடங்க அடுத்து வந்த தோனியும் கேதார் ஜாதவும் நல்ல பார்ட்னர்ஷிப், அன்பீட்டன் பார்ட்னர்ஷிப். தேவையான நேரத்தில் பவுண்டரிஸ் அடிக்கிறது, நல்ல பால் வந்தால் டிஃபென்ஸ் ஆடுறதுன்னு இவங்க பார்ட்னர்ஷிப் பக்கா. தோனி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கடைசியாக விளையாடின நாலு மேட்ச்லையும் நாலு ஃபிஃப்டிஸ். ப்ராக்டிஸ் பண்ணும்போது கையில் காயம், அதனால் மேட்ச்சில் விளையாடுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் மேட்ச்சில் அசத்தலாக விளையாடிட்டாரு மகேந்திர சிங் தோனி. கேதார் ஜாதவ் இன்னொரு பக்கம் அசத்தலாக விளையாடினாரு. வேர்ல்டு கப்பில் இவரோட பிளேஸை ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாரு. மேட்ச் வின் பண்ண தோனி ஜாதவ் பேட்டிங் எவ்வளவு முக்கியமாக இருந்துச்சோ அதே போல் ஷமியோட பவுலிங்கையும் மறந்துடக்கூடாது. ஒட்டுமொத்தமாக நேற்றைய மேட்ச்சில் இந்தியன் டீம் பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் மரணமாஸ். விஜய் சங்கர் பவுலிங்கில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். நம்பர் ஃபோர் ஸ்பாட்டில் மறுபடியும் இந்தியன் டீம் ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடாது. அதுக்காக அம்பாத்தி ராயுடு சீக்கிரமே ஃபார்முக்கு வர வேண்டியது அவசியம். நேற்றைய மேட்ச்சில் உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் மொமெண்ட் என்னன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.